இன்று இசைஞானி இளையராஜா அவர்களின் அருந்தவ புதல்வி பவதாரிணி அவர்கள் நேற்றைய தினம் இயற்கை எய்துவிட்டார்கள். எளியவர்களுக்கான அரசியல் நான் தெளிவாக சொல்லிட்டேன். அதிரடி அரசியல், தடாலடி பதவிகள், எல்லாருக்கும் பதவி வேணும். ஒருத்தங்களே ருசிச்சுட்டு இருக்கிறத அனுமதிக்க முடியாது. நாங்கள் இரவு பகலாக பல மாசங்களாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். தெக்கணமும் அதிசிறந்த திராவிடமும் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்திரனும்
பொண்ண பொண்ண பொண்ண. ஏய்.
இந்திய ஜனநாயக புலிகள் இயக்கத்தின் சார்பாக டெமோக்ராட்டிக் டைகர்ஸ் ஆஃப் இந்தியா தேசிய அளவில் தமிழகத்தில் என்று ஆரம்பிக்கிற இந்த இயக்கத்திற்கு ஆதரவாக எடுத்து இயம்ப வந்திருக்கும் தாளிகையாளர் யாவோர்க்கும் பணிவான வணக்கங்கள். இந்திய திருநாட்டின் குடியரசு தின வாழ்த்துக்கள். த பிளாட்டினம் டே. இது தமிழ் தேசிய புலிகளின் ஆரம்பிக்கப்பட்டது. கால அவகாசங்கள், கால ஓட்டத்தில் இன்றைய அரசியல் சூழலின் காரணமாக இந்திய அளவிற்கு இதை எடுத்துச் செல்கிறோம். டெமோக்ராட்டிக் டைகர்ஸ் ஆஃப் இந்தியா, அதாவது அதிரடி அரசியல், தடாலடி பதவிகள், அனைவருக்குமான ஆட்சி, அனைவருக்குமான அரசியல், ஏழைகளின் இந்திரலோகம், அதுதான் DTI, Democratic Tigers of India. இது ஏதோ ஏனைய கட்சியில் ஒன்றா இது இருக்காது. எனது வாழ்நாளில் இறுதி மூச்சு உள்ளவரை இதற்காக அரும்பாடுபடுவேன். அரிய பெரிய எளியவர்களை அரசியலில் ஆட்சியில் அமர வைப்போம். அதுதான் எங்கள் தாரக மந்திரம். இப்போது லாயர் பேசுவார்கள்.
அதாவது அனைத்து மக்களும் கல்வியும் அரசியலிலும் பங்கெடுக்க வேண்டும் என்பதற்காகவே நம் தலைவர் இந்த கட்சியை ஆரம்பித்திருக்கின்றார். அரசியல் தெரிந்தால் மட்டுமே அதிகாரம் ஏழைகள் கையில் கிடைக்கும் என்ற உன்னதமான நோக்கத்துடன் கல்வியும் அரசியலும் இரண்டு கண்கள், கல்வியும் அரசியலும் இரண்டு கண்கள் என்ற தத்துவத்தை இந்தியா முழுவதும் கொண்டு செல்வதற்காகவே இந்த டெமோக்ராட்டிக் டைகர்ஸ் ஆஃப் இந்தியா ஆரம்பித்திருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அவ்வளோதான், அதிகம் பேச விரும்பலை. நீங்கள் கேட்கலாம். ஒரு நிமிடம், எப்படியும் பிரேக் பண்ணுவோம். இன்று இசைஞானி இளையராஜா அவர்களின் அருந்தவ புதல்வி பவதாரணி அவர்கள் நேற்றைய தினம் இயற்கை எய்துவிட்டார்கள். அதற்காக 2 நிமிடம் மௌன அஞ்சலி செய்கிறேன். நன்றி. இசையரசி பவதாரணிய இறைவன் சொர்க்கத்தில் புகச் செய்வானாக.
பத்திரிகையாளர் தாக்கப்பட்டதுக்கு வருத்தம். திருப்பூரில் பத்திரிகையாளர் தாக்கப்பட்டாங்களா? நேச கிளப்பு இல்லை, அது வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன்.
அது அவங்க கேட்பாங்க. ஆமாம் ஆமாம், அது பண்ணுவோம், அவங்களே கேட்பாங்க. எங்கே தாக்கப்பட்டாங்க, எங்கே, எந்த இடத்துல, அது பேசுவோம்.
பத்திரிகையாளர் நேச கிளப்பு தாக்கப்பட்டதுக்கு வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி அப்பா, யாருப்பா வண்டி? அந்த வண்டி எடுத்துருங்க, வேகமாக போங்க. உங்கள் வண்டியா? நீங்கள் எப்போ பார்த்தாலும் தடாலடி தான் வேலை பண்ணுவீங்களா? நாமக்கல்லேருந்து வண்டி ஓட்டு வந்தீங்களே, அவங்களும் குடியேற்ற வேணாம். வாருங்கள் ஐயா. தாங்கள் அன்னைக்கு மாதிரி குண்டக்கா முண்டக்கான்னு கேட்காம, ஆமாம், திரிசா நயன்தாரை பற்றிலாம் கேட்காதீங்க தயவு செஞ்சு.
சார், இந்த இந்திய ஜனநாயக புலிகளோட கொள்கை வரைவு எப்படி இருக்கும், செயல் திட்டம் என்ன மாதிரி இருக்கும்? கடந்த காலங்களில் தமிழ் தேசிய
அதை சூட்சமமாக எல்லாத்தையும் உங்களுக்கு குறிப்பாக சொல்லிட்டோம்.
நேரடியாக சொல்லிருக்கீங்களா?
இராணுவ பலத்தோட வேங்கை புலியோட பாய்ச்சலில் பாயும் எளியவர்களுக்கான அரசியல் நான் தெளிவாக சொல்லிட்டேன். அதிரடி அரசியல், தடாலடி பதவிகள், எல்லாருக்கும் பதவி வேணும். ஒருத்தங்களே ருசிச்சுக்கிட்டு இருக்கிறத அனுமதிக்க முடியாது. நாங்கள் இரவு பகலாக பல மாதங்களாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அதற்கான தளம் வந்துருச்சு. சரிங்களா? முதல்ல எல்லாருக்கும் அதிகாரத்தில் அமர வைக்கணுங்கிற நோக்கத்தில் இந்த காஸ்ட் சென்சஸ் அன்னைக்கு சொன்னேன். அது இந்தியா முழுமைக்கும் உடனடியாக நடத்தப்படணும்.